எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிகைக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி நம்ம திருவருட்பயனில் 78வது குறளில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உறங்குபவன் கைப்பொருள் அப்படின்னு சொல்லி அதுக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒன் பொருட்கண் உற்றார்க்கு ஒரு பயனே அல்லாத கண்படுப்போர் கைப்பொருள் போல்கான் அப்படின்னு குறள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மெய்ப்பொருளாகிய சிவத்தில் அணுந்தினவர்களுக்கு அதனால் வரும் பேரின்பம் ஒன்று தவிர ஏனையவெல்லாம் உறங்கி போனவனது கையில் உள்ள பொருள் தானே நழுவுவது போல தாமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மெய்ப்பொருளாகிய அந்த சிவத்தில் அழுந்தி இருக்கக்கூடியவங்களுக்கு அதனால் வரக்கூடிய அந்த பேரின்பம் ஒன்றை தவிர மற்ற மார்க்கங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே அவங்கள விட்டு கை நழுவி போயிடும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இனி அதை டீட்டெயிலாக சொல்கிறாங்க. அதாவது ஞானத்தில் ஞானமாம் அந்த அசைவிலா நிட்டை நிலையை எய்தினோர். இப்போ ஞானத்தில் நான்கு அந்த படி நிலைகள் இருக்குது. ஞானத்தில் வந்து முதல்ல கேட்டல், அப்புறம் சிந்தித்தல், அப்புறம் தெளிதல், அப்புறம் நிட்டை கூடல் அப்படின்னு இருக்குது. அதாவது ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க, ஞானத்தில் ஞானம். அப்போ அது நிட்டை நிலையை தான் குறிக்குது. அப்போ இந்த ஞானத்தில் ஞானமாம் அசைவிலா நிட்டை நிலையை எய்தினவங்க அன்பினால் தம்மை சிவத்தில் ஆழ்த்தி வைத்திருப்பர். அப்போ வந்து அவங்க என்ன, இந்த ஞானத்தில் ஞானமாம் அந்த அசைவில்லாத நிட்டை நிலையை அடைஞ்சவங்க அன்பினால் தம்மை சிவத்தில் ஆழ்த்தி வச்சுருக்காங்க. எப்படி அதுக்கு உதாரணம் சொல்கிறாங்கன்னா, இந்த மது உண்ட வண்டு அந்த மது மயக்கத்திலே தன்னையும் அறியாது கிடத்தல் போல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எப்படி மதுவை உண்ட அந்த பூவில் இருக்கிற மதுவை உண்ட அந்த வண்டு அந்த மது மயக்கத்திலேயே இதில் அந்த பூவில் அப்படியே கிடக்கும் இல்லையா, தன்னையும் அறியாது கிடத்தல் போல இந்த சிவானந்தத்தை நுகர்ந்து அந்த நுகர்ச்சியில் தம்மையும் மறந்திருப்பார்கள். அப்போ அவங்க அந்த சிவானந்தத்தில் தங்களையும் மறந்து அவங்க வந்து இருக்கிறாங்க. தம்மையும் மறந்து அவங்க வந்து எப்படி இருக்கிறாங்க, மறந்து இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இந்த ஞானத்தில் ஞானமாம் அசைவிலா நிட்டை நிலையை எய்தினோர் அன்பினால் தம்மை சிவத்தில் ஆழ்த்தி வைத்திருப்பர். எப்படி, எது மாதிரி, இந்த மது உண்ட வண்டு அந்த மது மயக்கத்திலே தன்னையும் அறியாது கிடத்தல் போல சிவானந்தத்தை நுகர்ந்து அந்த நுகர்ச்சியில் தம்மையும் மறந்திருப்பார்கள். அப்போ இதுக்கு வந்து திருவாசகத்தில் உள்ள ஒரு வரியை நமக்கு எடுத்து காட்டுறாங்க.
ஊன்கட்டு உயிர்கட்டு உணர்வு கட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெள்ளேனம் கொட்டாமோ அப்படின்னு திருவாசகத்தை அனுபவத்தை இங்கே நமக்கு உணர்த்துறாங்க. அப்போ தோற்றத்தில் அவங்க வந்து பார்க்குறதுக்கு உலகர் போலவே அவங்க வந்து காணப்படினும் உண்மையில் அவங்களுடைய நிலை வந்து முற்றிலும் வேறானது. இப்போ ஞானிகளை பார்க்கும்போது நம்மளை மாதிரியே உண்டு உடுத்தி செயல்களை செய்து இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அவங்களுடைய நிலை வேறு அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறாங்க. அப்போது சிவபெருமானுக்கு பித்தன் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. அது அவனுடைய பேரருள் உடைமை பற்றி வழங்கும் பெயராகும். அப்போ பித்தா அப்படின்னு பித்தா பிறை சூடி அப்படின்லாம் நமக்கு படிப்போம் இல்லையா? அப்போ இந்த சிவபெருமானுக்கு பித்தன்கிற பெயர் எதுக்கு கொடுக்காங்க? அவனது பேரருளுக்காக, அவனது பேரருள் உடைமை பற்றி வழங்கக்கூடிய பெயராக அந்த பித்தன் அப்படிங்கிற பேர் இருக்குது. அப்போ இறைவன் என்னை மதிமயங்கி ஆண்டு கொண்டான் அப்படின்னு சொல்லி மணிவாசகர் சொல்கிறாரு. இறைவன் என்னை மதிமயங்கி ஆண்டு கொண்டான் அப்படின்னு மணிவாசகர் குறிப்பிடுறாரு. நாயேன் தனையாண்ட பேதாய் என்கிறார் அப்படி சொல்கிறார் அவர். அப்போ இந்த பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் அப்படின்னு அவர் வந்து பழிக்கிறாரு. ஏன்னா தன்னை வந்து ஒரு தலைவியாகவும் அல்லது காதலியாகவும் அந்த இறைவனை வந்து தலைவன் அல்லது காதலன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து பாடுறாரு இல்லையா? அப்போ அந்த பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் அப்படின்னு அவர் பழிக்காரு. அப்போது இந்த சிவபெருமானை அவர் மதிமயங்கி அல்லது பேதை அல்லது பித்தன் என்பனவெல்லாம் பழிப்புரை போல தோன்றினாலும் கருத்து வகையால் அமைவை அந்த அவை எல்லாமே புகழுரைகளாய் இறைவனுக்கு அமையுது. சரிங்களா? அப்போ அந்த ஆட்கொள்வதற்கு உரிய தகுதி ஒன்றேனும் தனக்கு இல்லாதிருக்கவும், ஐயோ நீ வந்து என்ன ஆட்கொண்டேப்பா, நானா உன்ட்ட வரல, நீயா வந்து என்ன ஆட்கொண்ட அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ தனக்கு எந்த தகுதியும் இல்லாமல் அவர் வந்து ஆட்கொண்டிருக்காரு இறைவன் வந்து மாணிக்கவாசகரை. அப்போ ஆட்கொள்வதற்கு உரிய தகுதி ஒன்றேனும் ஒன்று கூட இல்லைங்கிறார் அவர். ஒன்றேனும் இல்லாதிருக்கவும் இறைவன் தன்னுடைய பேரருள் ஒன்றே காரணமாக, அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பேரருள் அதனுடைய காரணமாக என்னையும் நீ ஆட்கொண்டு அருளினான் இறைவன் அப்படின்னு அவர் அந்த கருணையினுடைய மிகுதியை வந்து இவ்வாறு புலப்படுத்துகிறாரு நமக்கு மாணிக்கவாசகர். சரிங்களா? இப்போ ஏன் அப்படின்னா சிவபெருமானுக்கு பித்தன்கிற பேர் இருக்குது. அது எதை குறிக்குது அப்படின்னா அவனுடைய அல்லது இறைவனுடைய இந்த பேரருள் உடைமையை பற்றி குறிப்பிடுவதாக இருக்குது. அதை வந்து திருவாசகத்தில் மணிவாசகர் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த பெரும் பித்தனுக்கு ஆட்பட்ட ஞானிகள் எப்படி இருப்பாங்க? சரி, இறைவனை நம்ம பித்தன்னு சொல்கிறோம். அப்போ அந்த பெரும் பித்தனுக்கு ஆட்பட்ட ஞானிகள் எப்படி இருப்பாங்க? அவங்களும் பித்தராகத்தான் இருப்பாங்க இல்லையா? இப்போ நம்ம ஒரு ஃப்ரெண்டுகிட்ட போய் நம்ம சேர்ந்தோம்னா அந்த ஃப்ரெண்டு எப்படி இருப்பான் அந்த மாதிரி நம்ம ஆயிடுவோம் இல்லையா? அதே மாதிரி அந்த பெரும் பித்தனுக்கு ஆட்பட்ட ஞானிகளும் பித்தராகத்தான் இருப்பாங்க. அப்போ பித்தர் செயல் வந்து ஒரு நெறிப்பட்டதாக இருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ஞானிகளுடைய செயல் அல்லது பித்தருடைய செயல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு நெறிப்பட்டதாக இருக்காது. அவர் வேண்டியது ஒன்றை வந்து செய்யாமல் இருப்பாங்க, வேண்டாத ஒன்றை அவங்க செய்வாங்க.
ஏன்னா நமக்கு புரிஞ்சிக்க முடியாது, சரிங்களா? அப்போ ஞானிகளுடைய இந்த செயலிலுமே இவ்வாறே ஒரு நெறிமுறை அமையாது. இப்போது பித்தர் செயல் எப்படி வந்து ஒரு பித்தர் அப்படின்னா இப்போ வந்து ஒரு பைத்தியக்காரங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களுடைய செயல் எப்படி இருக்கும்? வித்தியாசமாக இருக்கும், ஒரு நெறிப்பட்டதாக இருக்காது. செய்யக்கூடாது செய்வாங்க, செய்ய வேண்டியதை செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி தான் இங்கே ஞானிகளும் வந்து அவங்க செயல்லையுமே இந்த மாதிரி ஒரு நெறிமுறை இருக்காதுன்னு காட்டுறாங்க. அப்போ கவலையற்று அவங்க எப்போவுமே இருக்கிறதுனால அவர்களது செயல் வந்து சில வேளைகளில் இளஞ்சிறுவர்களைப் போல அல்லது இளஞ்சிறுவர்களுடைய செயல் போலவும் நமக்கு தோணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ பித்து கொண்டவர் செயல் போலவும் நமக்கு நிகழும். அப்படி பித்து கொண்டவர் செயல் போலவும் அவர்களுடைய செயல்கள் வந்து நிகழும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நிட்டையில் நின்றோர் பாலருடன் உன்மத்தர் பிசாசர் குணம் மருவி உலகியல் உணர்வு கெட்டு இருப்பர் அப்படின்னு அந்த இதை நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அதனால் தற்போதும் இழந்த நிலையில், ஏன்னா அவங்களுக்கு நம்ம முன்னாடியே பார்த்தோம், இந்த தெளிவான நிலை அல்லது அந்த துரிய நிலையிலேயே ஞானிகளுக்கு மொத்தமும் அந்த தன்முனைப்பு எல்லாமே போயிடுது இல்லையா? அந்த நான் எனதுங்கிற பற்று முழுவதும் போகிறது இந்த ஞானத்தினுடைய மூன்றாவது நிலையில் தெளிவுணர்தல், தெளிவு அடைதல் இருக்கு இல்லையா, அதிலே போயிடுது. அல்லது அந்த திருவருள் நிலை, அதில் அவங்களுக்கு அந்த தன்முனைப்பே இருக்காது, நான் எனதுங்கிற அது தற்போதுமே இருக்காது. அப்போ இப்போ அவங்க இறை சிவத்தோடு கூடக்கூடிய அந்த பித்தர் அந்த நிலையில் இருக்கிறாங்க, நிட்டை நிலையில் இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு தற்போதும் அந்த இழந்த அந்த நிலையில் அவரிடத்தில் நிகழும் செயல் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு வந்து காட்டுறாங்க. அப்போது இதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு ஞானியர் நிலை வந்து ஒரு பித்தருடைய நிலை, ஒரு பித்தர் என்னென்ன செயல்லாம் செய்வாங்க அது மாதிரி இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சின்ன பிள்ளைங்களோட செயல் மாதிரி இருக்குங்கிறாங்க. அப்புறம் வந்து அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, தற்போதும் இழந்த நிலையில் அவங்க எப்படி இருப்பாங்க. ஞானமதில் ஞான நிட்டை உடையோருக்கு நன்மையிலை தீமையிலை நாடுவது ஒன்று இல்லை. ஓகேங்களா? நன்மையிலை தீமையிலை நாடுவது ஒன்றும் இல்லை, சீலமில்லை தவமில்லை விரதமொடு ஆச்சிரம செயலில்லை தியானம் இல்லை. அப்போ யாருக்கு இதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க? ஞானமதில் ஞான நிட்டை உடையோருக்கு, நிட்டை நிலையை அடைஞ்சவங்களுக்கு அல்லது இந்த ஞானிகளுக்கு, சரிங்களா? அப்போ ஞானமதில் ஞான நிட்டை உடையோருக்கு நன்மை இலை தீமை இலை நாடுவது ஒன்று இல்லை. ஓகேங்களா? அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது சீலமில்லை தவமில்லை விரதமொடு ஆச்சிரம செயலில்லை தியானம் இல்லை அப்படின்னு அவரை பற்றி சொல்கிறாங்க. சரிங்களா? அவங்களுக்கு எதுவுமே இருக்காது, ஏன்னா அவங்க நிட்டை நிலைக்கு வந்தாச்சு. அதை இனி அதை விளக்கி சொல்ல போகிறாங்க. அதாவது உலகியல் ஒழுக்கங்களும் யோகம் சரியை கிரியை முதலிய தவ ஒழுக்கங்களும், உலகியல் ஒழுக்கமாகட்டும் அல்லது யோகம் சரியை கிரியை போன்ற தவ ஒழுக்கங்களாகட்டும், இவை எல்லாமே உறங்கினவன் கையில் உள்ள பொருள் தானே எப்படி நழுவி விழுவது போல அவரிடமிருந்து தாமாக நழுவி விடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த உலகியல் ஒழுக்கங்களாகட்டும் அல்லது இந்த யோகம், சரியை, கிரியை, இந்த மார்க்கங்கள் இருக்குல்ல, இந்த தவ ஒழுக்கங்கள், இதுக்கு பேர் தவ ஒழுக்கங்கள். இந்த தவ ஒழுக்கங்களும் இவங்க கையிலேருந்து நழுவி போயிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அதையெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க, சரிங்களா? அப்போ உறங்கினவனுடைய கையில் உள்ள பொருள் எப்படி தானே நழுவி விழுதோ அதே மாதிரி அவர்கிட்ட இருந்து தாமாக நழுவி விடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ எப்படி நமக்கே இது தெரியும், நம்ம உறங்காத வரையில் நம்முடைய கையில் இருக்கிற பொருளை நம்ம விடாமல் பற்றி இருப்போம். ஆனால் நம்ம உறக்கம் வந்துட்டு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம நம்மளை மறந்து உறங்குறோம். அப்போ அந்த வெளி உலகத்தையும் நம்ம மறந்துடுறோம். நம்முடைய நினைப்பே இல்லாமல் அந்த உறங்கும் போது நம்முடைய கையில் இருக்கக்கூடிய பொருள் தானாக கையில் இருந்து கீழே விழுந்துடும், அப்படி தானே? அதே மாதிரி இந்த நிட்டை எய்தி அந்த பேரின்பத்தில் அவங்க வந்து இருக்காங்க இல்லையா? இந்த நிட்டை, அதாவது அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நிட்டை எய்தி அந்த பேரின்பத்தில் வந்து அழுந்தியவங்க இந்த உலக உணர்வு தோன்ற பெறாமல், எப்படி நம்ம தூங்கும்போது நம்ம மறந்து தன்னை மறந்து வெளியுலகம் மறந்து நம்ம தூங்கும்போது நம்ம கையில் இருக்கிற பொருள் நம்ம என்ன நினைப்பே இல்லாமல் தூங்குதோம் இல்லையா? அப்போ கையில் உள்ள பொருள் கீழே விழுந்துடுது. அதே மாதிரி இங்கே ஞானிகள் நிட்டை நிலையை அழுந்தி இருக்கிறதுனால உலக உணர்வும் இல்லாமல் நான் என்ற உணர்வும் கெட்டு நிற்கிறதுனால ஞானம் பெற்றுவிட்ட நமக்கு இந்த நியமங்களை எல்லாம் இனி செய்ய வேண்டுவது இல்லை என்று தன்முனைப்போடு அவற்றை விட்டு விடுவது இல்லை. ஏன்னா எந்த தன்முனைப்பும் அவங்ககிட்ட இல்லை. நான் எனது, நான் செய்வேன், நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு கிடையாது, சரிங்களா? ஸோ நான் இனி இதெல்லாம் செய்ய வேண்டாம், நான் செய்ய மாட்டேன், சரியை கிரியை யோகம் இந்த மாதிரி தவ ஒழுக்கங்களோ உலகில் ஒழுக்கங்களையும் நான் செய்ய மாட்டேன்னு அவங்க அப்படி தன்முனைப்போடு அவங்க வந்து அதை விடுறது கிடையாது. அதே மாதிரி இன்னொன்று என்னதுன்னா, செய்து வரணுங்கிற நியமித்து செய்வதும் கிடையாது. இல்லை நம்ம கண்டிப்பாக நான் செய்யணும், இதை என்னதான் நிட்டை கொண்டாலும் மற்ற ஒழுக்கங்களையும் நான் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற நியதியை அவங்களுக்கு அப்படி ஒரு வாண்டனா அவங்க நியமித்து அவங்க செய்கிறது கிடையாது. அவர்களை அறியாமல் அவை தாமே நீங்கும். அவங்களையும் அறியாமல் வேணும்னு செய்கிறதும் இல்லை, வேண்டான்னு விளக்குறதும் இல்லை. அது அவங்களையும் அறியாமல், எப்படி நம்ம தூக்கத்தில் நம்மை அறியாமல் நம்ம கையில் உள்ள பொருள் கீழே விழுந்துருது. ஏன்னா நம்ம தன்னுணர்வு இல்லை, நம்ம நான்கிற உணர்வு இல்லை, இந்த உலகத்தை பற்றி உள்ள உணர்வு இல்லை, எதுவுமே இல்லாமல் சிந்தனையே இல்லாமல் நாம் அப்படியே நம்ம தூங்கும்போது நம்ம கையில் உள்ள பொருள் தானே கையிலேருந்து நழுவி கீழே விழுந்துருது. அதை மாதிரி தான் இந்த தவ ஒழுக்கங்களாகட்டும் உலக ஒழுக்கங்களாகட்டும் அவை எல்லாமே என்ன ஆகுது, நான் வந்து முனைப்போடு அவற்றை விட்டு விடுவேன் அப்படிங்கிற தன்முனைப்போடு அவங்க விடுறது கிடையாது. இல்லை நான் இதையும் நான் செஞ்சுட்டு வரணும் அப்படிங்கிற நியமித்து அவங்க செய்கிறதும் கிடையாது, சரிங்களா? ஆட்டோமேட்டிக்காக அவர்களை அறியாமல் அவை தாமே நீங்கும் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. அப்போ இன்புறு நிலையில் உயிருக்கு அவ்வின்ப நுகர்ச்சி ஒன்றே உண்டு என்பதை இந்த செயலில் நமக்கு காட்டுறாங்க. அப்போ இன்புறு நிலையில் அந்த நிட்டை கூடல்ல அந்த ஞானத்தில் ஞானம் அப்படிங்கிற அந்த நிலையில் சிவத்தோடு ஒன்றிணைந்து அந்த இன்புறு நிலையில் மட்டும்தான் அந்த உயிருக்கு அந்த இன்புறு நிலையில் உயிருக்கு அந்த இன்ப நுகர்ச்சி மட்டுமே உண்டு. வேற எந்த ஒழுக்கங்களோ தவ ஒழுக்கங்களோ அல்லது மற்ற ஒழுக்கங்களோ உலக ஒழுக்கம் எதுவுமே அவங்களுக்கு வந்து அவங்க வந்து அவங்கள அதை வந்து அவங்ககிட்ட இருக்காது. எப்படி அவங்கள அறியாமல் அது தானே கலண்டுரும்.
ஏன்னா அவங்களுக்கு அது தேவையும் கிடையாது. பட் எனிவே எனக்கு தேவையில்லை அப்படின்னு அவங்க தன்முனைப்போடும் அவங்க விடுறது கிடையாது. இல்லை நான் நியமமாக செஞ்சுட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணமும் இல்லை. சரிங்களா? அவர்களை அறியாமல் அவை தாமே நீங்கும். ஏன் அவங்களுக்கு அப்படின்னா அந்த உலக உணர்வு அவங்களுக்கு இல்லை, நான்கிற உணர்வு அங்கே இல்லை, உலக உணர்வும் இல்லை. அவங்க ஆல்ரெடி நிட்டை கூடியாச்சு. ஸோ அவங்களுக்கு இனி இதெல்லாம் தேவையில்லை. சரிங்களா? அப்போ மற்ற தவ ஒழுக்கங்கள் அவங்களுக்கு தேவையில்லை. சரியை, கிரியை, யோகம் இந்த மாதிரியான எந்த ஒரு அந்த ஒழுக்கங்களும் அவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் வாண்டனாக விடுறதும் கிடையாது. இல்லை இல்லை நான் செய்வேன் நான் அப்படிங்கிற அந்த இடத்துல நான் அதுவும் இல்லை அவங்களுக்கு. நான் செய்வேன் அல்லது எனக்கு வேண்டாம் அப்படின்னும் இல்லை. அவர்களை அறியாமல் அவை தாமே நீங்கும். எப்படி உறங்கணுன்ற கையிலிருந்து பொருள் தானே கையில் விழுதோ அதே மாதிரி அவங்கள்ட்ட இருந்து இந்த தவ ஒழுக்கங்களும் மற்ற ஒழுக்கங்களும் அவங்கள விட்டு அவர்களை அறியாமல் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல இன்புறு நிலையில் உயிருக்கு அந்த இன்ப நுகர்ச்சி ஒன்றே உண்டு. இறைவனோடு சேர்க்க அந்த நிட்டை குடலில் அந்த ஞானத்தில் ஞானமாங்கிற நிலையில் அந்த சிவத்தோடு ஒன்றிணைந்து இருக்கும்போது அந்த இன்புறு நிலையில் உயிருக்கு அந்த இன்ப நுகர்ச்சி மட்டுமே உண்டு அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறாங்க. Okay masters, thank you masters.